வேலைக்கு போகிறதுக்காக இவ்வளோ நேரமாக மேக்கப் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. கழுதா கழுதா, இங்கே கழுதைக்கு பிறந்த கழுதையை மூஞ்சி பார்க்கலாம். எங்கப்பா கேமராவுக்கு பிடிக்கல, மங்களமாக தெரியுது முகம். பாருங்க எவ்வளோ நேரம் மேக்கப் பண்ணிகிட்டு இருப்பாங்க. சும்மா தலை சீவுறதே இப்போ அரை மணி நேரமாக தலை சீவிட்டு இருந்தாங்க. நான் திடீர்னு ஞாபகம் வந்து நான் வீடியோ எடுத்துகிட்டு இருக்கேன். தலை சீவுறது மட்டுமே குறைஞ்சபட்சம் 1/4 மணி நேரம் மேலேயே ஆகும். சும்மா சீவிட்டே இருப்பாங்க. பாருங்க செவுத்துலெல்லாம் பாருங்கள் மேக்கப் மேக்கப் இது எல்லாம் அங்கங்கே அங்கங்கே எல்லாம் பூசி வச்சிருக்குது, செவுத்துல பூசி வச்சிருக்குது. இந்த மாதிரி ஒரு பைத்தியத்தெல்லாம் சத்தியமாக கல்யாணம் பண்ண சித்திராவது பண்ணுங்க, பயங்கரமாக சித்திராவது பண்ணு. பாருங்க அதான் இன்னும் அந்த இடத்த விட்டு வரல பாருங்க. இப்படி பண்ணிகிட்டு இருந்தால் எப்படிங்க சொல்லுங்க பார்க்கலாம். எவ்வளோ நேரம் மேக்கப் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. ஏ சரண்யா, அப்படித்தானா? சொல் சரண்யா.
நல்லா நீ என்கிட்ட வாங்க போறேன்னு தெரிஞ்சிருச்சு. என்ன
யார் நான்?
அந்த இடத்துல கிளிப்பு எங்க எடுத்துட்டு வா.
எங்கள் அப்பா பயங்கரமான முகம் அழகாக இருக்குது அப்படின்னு சொல்லுவேன்னு நினச்சியா? கழுத கழுத.
நீ சொன்னாலும் சொல்லலைனாலும் நான் நல்லா இல்லை தான். போ, அங்கே போய் அந்த அந்த இடத்துல கிளிப் இருக்குது, எடுத்துட்டு வா.
அடாடாடாடா. எங்க உங்கள் அம்மா எடுத்துகிட்டு வர சொல்கிறது, என்ன எடுத்துகிட்டு வர சொல்கிற? உங்கள் அம்மாவுக்கு என்ன வேலை? சும்மா சுற்றுது வருது போகுது வருது.
இன்னிலிருந்து அவங்ககிட்ட பேசாதம்மா.
ஆ நீங்கள் பேசலன்னா நான் சோறு திங்காமல் இருக்கிறேன்னா?
அவங்க அப்பா என்ன பண்ணுது, அவங்க அப்பா என்ன அங்கே விரவுகிட்ட பண்ணி வச்சிருக்குன்னு சொல்லிடு. இன்னும் நீ பார்க்கல.
விறகுகிட்ட என்ன பண்ணி வச்சிருக்குது? எங்கள்
நேற்று தான் வாட்டுக்காரர்கிட்ட பெரிய வாங்கினேன். வாட்டுக்காரனை கூப்பிட்டு அந்த கையை பார்த்து வந்தாங்க.
ஒழுங்கா வெத்தலை பை எடுத்து எரிஞ்சிரு.
என்ன போ.
என்ன பண்ணி வச்சுச்சு?
என்ன அங்கே போ, வா. வேண்டாம், அதெல்லாம் நீ காட்டாத. அப்புறம் நானே வாந்தி எடுத்த மாதிரி எல்லாமே வாந்தி எடுத்துருவாங்க.
உன் மூஞ்சி பார்த்தாலே வாந்தி எடுக்கிற மாதிரி தான்.
சரி,
ஆமாம், முக்கால்வாசி இவங்க பண்ணுறதெல்லாம் சரி, ஆனால் நம்ம மேலே தான் சொல்லுவாங்க.
இந்த மூஞ்சி பாரு, இந்த இல்லை, இந்த மூஞ்சி பார்த்தாலே வாந்தி எடுக்கிற மாதிரி இருக்குது.
ஆமாம்,
இவங்கிட்ட பேசாத. நீ மனுஷனா இருந்தா நீ
ஆ
கொண்டு போய் இங்கே எடுத்துட்டு கொண்டு போய்
பரவாயில்ல.
யாரு
என்ன நீ தான்
சேர்த்துக்குள்ள புள்ள அங்கே அப்படியே அதெல்லாம் கொண்டு போய்
உன்னை கொண்டு போய் மணலாம் டாக்டர்கிட்ட கூட்டிட்டு போய் விட்டுறாரு.
அங்கே சேலத்துக்கு கொண்டு போய் சேர்த்துக்குள்ள படுத்துக்கிட்டு வாங்கி திருப்பி உருட்டிட்டு கிடக்கு.
சேலத்தில் உன்னை தான் கூட்டிட்டு போய் மணலாம் டாக்டர்கிட்ட கொண்டு போய்
சரியா?
வர வர
விடணும்.
நான் உலகத்தையே பிச்சு நான் வந்துருவான்.
ஓவரா வாய் பேசிட்டு இருக்கிறான்.
என்ன நீ கொண்டு போய் சேர்த்துற?
ஏம்மா வர வர
உலகத்தையே வித்துட்டு வந்துடுவியா?
ம்.
ஓவரா வாய் பேசிட்டு இருக்கிறான் இவன். நான் பார்த்துட்டே தான் இருக்கிறேன்.
ஆமாம், இவங்களுக்கெல்லாம் எல்லாம் சுத்தம் பத்தம் என்னன்னு தெரியாது.
அதான் தாத்தா.
இல்ல ஒண்ணு சொல்றதுக்கே இல்ல. வர இப்ப எப்படி எப்படியோ பேசுறான் இவன்,
ஆ,
ஆமாம்.
தெரிஞ்சுக்கோ.
எப்படி எப்படியே பேசுகிற?
எல்லாம் கேட்டுட்டே தான் இருக்கிறேன்.
அதானே, எப்படி எப்படியே பேசுகிற.
ஓ சாமி, ஆமாப்பா, ஆமாப்பா.
ஆ, வருதா? நான் சொல்லலை, எவ்வளோ நேரம் தலை சீவுறாங்க மட்டும் பாரு.
ஆமாம்.
இந்த பொம்பளைங்களே இப்படி தான் மேக்கப் பண்ணுறது, மேக்கப் பண்ணுறது, மேக்கப் பைத்தியம்.
நீ எந்திரிச்சு சாப்பாடு செஞ்சு பாட்டு போடும் போது 5 மணிக்கு நீ எந்திரிச்சிக்கிட்ட.
ஆ.
நாங்கள் ரெண்டு பேரும் தூங்கினோம்.
ம்.
நீ சாப்பாடு செஞ்சு குழம்பெல்லாம் செஞ்சு அவ்வளோ தண்ணி காய வச்சு கொடுத்துட்டு பாத்திரத்தெல்லாம் விளக்கி வச்சுட்டு நீ இப்போ நின்றுட்டு இருக்கிற.
என்னது?
நீ 5 மணிக்கே எந்திரிச்சிக்கிட்ட, நாங்கள் எந்திரிக்காட்டு சாப்பாடு குழம்பெல்லாம் செஞ்சு ரெடியாக வச்சுட்ட.
ஆ ஆ, பின்ன யார் உங்கள் அப்பனா வந்துச்சு?
ஆ.
எங்கள் அப்பா, உங்கள் அப்பா வந்து செஞ்சிச்சு.
மரியாதை கொடுத்து பேச. என்ன பார்த்துட்டே இருக்கேன், ஓவரா போற.
எங்கள் அப்பா வரதுனால, எங்கள் அப்பா வர
உங்க அப்பா வந்ததுனால ஆடுறியா சொல்லு. உங்க அப்பா உங்க அப்பங்கிற.
எங்கள் அப்பா வருதோ உங்கள் அப்பா வருதோ பின்னாடி பார்க்கலாம். என்ன?
இப்போ என்ன பேசிட்டேன்? இப்போ இதுக்கெல்லாம் சண்டைக்கு வர?
இல்ல எங்க அம்மாவுக்கு மரியாதை இல்ல உனக்கு.
நீ தலையை மட்டும் சீவ, தலையை பார்த்துட்டு.
இல்லை, நான் என்னன்னு நீ
உங்கள் அப்பா எங்கே எங்கே இருக்குது? சுடுகாட்டில் இருக்குது உங்கள் அப்பா.
வேலைக்கு கூட போக வந்து நீ கொண்டு போய் ஹாஸ்பிட்டல் சேர்த்துட்டு போ ரெண்டு பேர்த்தையும், உன்னையும் உங்கள் அப்பாவையும்.
யார்? உன்னையும் உன்னையும் எங்கள் அப்பாவையும் ஹாஸ்பிட்டலு.
இல்லைன்னா நம்மளுக்கு இன்னும் ஒரே வாரத்தில் நம்ம ரெண்டு பேருக்கும் பைத்தியம் எழுப்பி விட்டு போயிடுவாங்க.
எல்லாம் மனநல பிரச்சனை எல்லாம் போ.
ஒரே அக்கா போர் பொறுக்க முடியல சாமி. நானும் எங்கெங்கே பார்த்தேன்,
சிரிக்காத, வெக்கமா இல்ல?
என்னத்த என்ன வெக்கமாக இருக்குது?
எல்லாம் உங்களோட அக்கா போர் நான் எங்கேயும் பார்க்கல.
என்ன அப்போ பண்ணிட்டாங்க? சோறாக்கி வச்சுட்டா.
என்ன, நீ வேணா ஹாஸ்பிட்டலுக்கு போய் நீ அங்கே போய் படு, ஒரு வாரத்துக்கு இரு, உடம்பு நல்லா பண்ணிக்கிட்டு வா போய்.
ஆ, யாருக்கு? எனக்கு நான் நல்லா தானே இருக்கிறேன்.
கண்ணப்பால ஓடுற வண்டி எடுத்துட்டு ஓடிடுறா, கீழே விழுந்து எந்திரிச்சு வர. ஐயோ ஐயோ, அக்கா போர் தாங்க முடியல சாமி.
அந்த அளவுக்கு என்னன்னு தெரியல.
வண்டி அப்படியே ஐயா ஐயா அப்படியேடா இப்படி
பின்ன டென்ஷன் நீங்கள் பண்ணுற டென்ஷன் தான்.
டென்ஷன்னு சொல்லாத.
வண்டி.
என்ன அவங்க அவங்க பண்ற தப்புக்கு அவங்க அவங்க தான் இது.
ஆ
இப்போ இரு இரு, இன்னும் கொஞ்சம் ஜூம் பண்ணி, இல்லை ஜூம் பண்ணி காமிக்கலாம்.
மூடிட்டு போயிரு நீ. டென்ஷனா என்ன
அப்போ தான் உன் முகம், அப்போ தான் கோவத்தில் எப்படி இருக்குதுன்னு தெரியும். டேங்கப்பா,
ஃபுல்லாக அன்னைக்கு கூட
டென்ஷனுங்க, டென்ஷனா இவனுக்கு.
அன்னைக்கு எங்கே பாலத்துக்கிட்டே எங்கே வண்டி போட்டு உருண்டு வந்து வந்து தெரியுமா உங்களுக்கு?
நான் பாட்டு அது எனக்கு தெரியவே தெரியாது.
அப்படியே திடு திடு திடுன்னு முழுகி இது ஏகன்னுங்கிறா உழுந்து போயிட்டா எங்கள் பொண்டாட்டிக்கிட்டுக்கான்னு சொல்லி கூடாதுங்க ஃபுல்லாக.
நான் அதான் எது கேட்கல. நீ தலையெடுப்பட்ட நீ தான் அனுபவிப்ப.
ஆ
என்ன நான் என்ன மயத்துக்கு உனக்கு
மரியாதை கொடுத்து பேசு. மரியாதை
ஆமாம், மரியாதை யாரு கொடுக்குறாங்கன்னு இரு நீங்க.
மரியாதை? மூடிட்டு போயிரு.
மரியாதை மரியாதை. புருஷன்னா ஒரு மரியாதை இருக்கணும்.
நீ ஃபர்ஸ்ட் மரியாதை கொடுக்குறியா எனக்கு?
யாருக்கு? உனக்கா? ஏ, உனக்கு நான் இன்னும் மரியாதை கொடுக்கல.
அதான் அதே சொல்லிருச்சு.
எவ்வளோ பால் எவ்வளோ பால் புத்திமா தான் உன்னை பார்த்து இருக்க இருக்க புத்திமா தான் பிடிக்கல.
கேக்கே அப்படின்னு தெரியல. சி அது இவ எனக்கு மரியாதை கொடுன்னு சொல்ற.
விஜயமா விஜயமா வால் தூக்கிட்டு போறா வர.
என்ன அப்படி
வாடி செல்லாம் செல்ல பிள்ளை ஒல்லுங்க பிள்ளை.
விஜயமா என்ன விஜயமா இப்படிலாம் இப்படி சொல்கிறாங்க இந்த பொம்பளைங்க சரியில்லை விஜயமா.
யாரு பொம்பளைங்க? பொம்பளைன்னு சொல்லாத, தெரிஞ்சுக்கோ.
நீ என்ன சொன்னியா? உன்னை எதுவுமே சொல்லக்கூடாதுன்னா அப்புறம் நீ என்ன ஆம்பளையா?
பொம்பளையா பொண்ணுன்னு சொல்லு.
பொண்ணா நீ? ஐயோ நீயா நீ பேய் சரண்யா, எனக்குன்னு வந்து சிக்கன பேய் நீயே.
பொம்பளைங்கிற பொம்பளைன்னு என்னைய சொல்லாத. யார் அதை நான் சொல்லணும்?
ஐயோ அது நான் தான் சொல்லணும், நீங்கள் ஏன் சொல்லணும்?
யாரு நீயா? ஐயோ சாமி,
அப்படியே சின்ன சின்ன விஷயத்துக்கெல்லாம் கோவப்படுற. சின்ன சின்ன விஷயத்துக்கெல்லாம் எதுக்கு எடுத்தாலும் சின்ன சின்ன விஷயத்துக்கெல்லாம் தான். என்னவன் தலை சீவிட்டு இருந்தா எப்படி? ஆ இவ்வளோ நேரமாக தலை சீவாங்க, இருக்கிறதே 4 முடி. ஆ இத்தனை டைம் தலை சீவிட்டு இருக்கிறா? உண்மையாலுமே சொல்கிறேன், ரொம்ப ரொம்ப மன கஷ்டமாக இருக்குதுங்க. இவங்களே இப்படியெல்லாம் நடந்துக்கிறது பார்த்தா எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது. எங்கள் அத்தையெல்லாம் எடுத்துக்கிட்டால் கொஞ்சம் மனநல பிரச்சனை இருக்குது.
ஆமா கேட்டு
ஆனால் இவங்களை பற்றி நான் என்ன தான் தெளிவாக சொல்கிறதுன்னு தெரியல. கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது. எதுவுமே சரி, நம்ம கொஞ்சம் மனசு விட்டு பேசி ஆகணுங்க.
முட்டை எடுத்துட்டு ஓடலாம் இருக்கிற.
நம்ம என்கிட்ட அடிக்கடி நீங்கள்லாம் கண்டினியூவாக நீங்கள் என்கிட்ட பேசிகிட்டு இருங்க. உங்களுக்கு நான் கண்டிப்பாக உங்களை பற்றி நான் ஃபுல் டீட்டெயில் சொல்கிறேன் நான். சரிங்களா? ரொம்ப கஷ்டமாக இருக்குதுங்க. நான் என்ன பண்ணுறதுன்னு எனக்கே தெரியல. நான் அப்புறமா பேசுகிறேங்க. இல்லைன்னா சோறு போட மாட்டாங்க எனக்கு.
ஏன் பயமா சொல்ல?
அம்மா இல்லைன்னா சோறு போட மாட்டீங்க, அப்புறம் நான் என்ன பண்ணுவேன்?
இல்ல வர வர ஓவரத்தான் நீ போற என்ன சரியா?
ஆ நான் ஓவராக போகிறேன். ஆமாம்மா ஓவராக தான் போகிறேன்.
உங்க அப்பா வந்துருச்சுன்னு ஆடாத, தெரிஞ்சுக்கோ.
எங்கள் அப்பாவுக்கு உடம்பு
அப்புறம் உங்க அப்பாவுக்கு சோத்துல விஷத்தை வச்சு விட்டுருவேன், ஞாபகம் வச்சுக்கோ.
ரெக்கார்ட் ஆகிட்டு இருக்குது, தெரிஞ்சுக்கோ.
ஆனா இல்ல இப்படியெல்லாம் தலையெடுப்பட்டா அதுக்கு நம்ம அப்படிதாங்க பண்ண முடியும், சரிங்களா?
இடத்துல வச்சுட்டு போயிட்டே இருக்குது புத்திமா கூட்டிட்டு.
ஆ
மா நீ வச்சு விட்டுருமா. நான் வச்சுட்டேன்னா மாமனாரை மருமகள் சாப்பாட்டில் விஷத்தை வைத்து கொன்று விட்டார் அப்படின்னு நியூஸ் வந்துடும்.
நல்லா தாய்.
எங்க அம்மானா மாமியார் சம்பந்தி
மாமியார் கொடுமை தாங்க முடியாத மருமகன்.
சம்மந்தியாரை.
ஆஹா அப்படியெல்லாம் வராது. மாமியார் கொடுமை தாங்க முடியாத மருமகன் உலக்கையை எடுத்து மண்டையில் ஒரு அடி மாமியாவை.
யாரை?
அந்த மாதிரி ஒரு நியூஸ் போட்டு வரணும். இருக்குது பாருதா மணல் பிரச்சனை.
யாருக்கு மனநிலை?
மாத்திரை தான் நிறையா இருக்குது, எடுத்து குடிச்சிட்டு ஒரு 2-3 குடிக்கட்டும்.
அது அவங்க அப்பா மாத்திரை எடுத்து குடிக்கிறதா
அவருக்கு நல்லா
அவருக்கு மனநல பிரச்சனைன்னு சொல்கிறியா? எவ்வளோ புத்திசாலி தெரியுமா எங்கள் அப்பா நைனா.
யாரு?
ஆமா,
எங்கள் நைனாயை பற்றி உனக்கு என்ன தெரியும்?
கம்முன்னு வாய் வச்சுக்கிட்டு இரு. நைனா விட்டு கொடுக்காத வேலை.
இப்படியே பண்ணு நீயே.
ம்
ஒரு நாள் ஒரு நாள் உன் சோத்துல விஷத்தை வச்சுட்டு போகல.
ம் எனக்கு வைக்கிற சரி வெய்யி வெய்யி.
அப்புறம் பாரு நீ. உனக்கு தான், உனக்கு தான், எனக்கா வைக்கிற, உனக்கு தான்.
ம்
திராட்சை கொழுந்து பழம் முன்னாடி இந்த என்ன என்ன பழம்
பொழிஞ்சு போனோமா? சாத்துக்குடி
சாத்து கொடி கீத்து கொடி ஏதாச்சும் காயிட்டு வந்து உங்கள் அப்பா கிட்ட கொடுத்த அது மாங்காட்டுக்கு தான் போகும்.
ஆ இங்கே பாருங்க, எங்கள் அப்பாவுக்கு எதுவும் வாங்கிட்டு வந்து திங்கிறதுக்கு கொடுக்கூடாதாம்மா.
இங்கே வா, கொண்டுட்டு வா. இங்கே வா போதா இறங்க.
இப்படியெல்லாம் சொன்னால் இங்கே பாருங்க, திங்கிறதுக்கெல்லாம் எதுவும் வாங்கி கொடுக்கக்கூடாது நான்.
கொண்டுட்டு வா, போ. இங்க வா. ஏ வாடா நீ,
பாருதா என்கிட்ட எல்லாம் சண்டைக்கு வராங்க.
வாண்ண.
புத்திமா சொல்லாதுங்குது.
எல்லாம் கம்மனி அடிச்சலாம், உன்னால அடிச்சலாம்.
ஆ நீங்களும் சொல்லுங்க பார்க்கலாம்.
இதெல்லாம் எப்போ கூட்டி அள்ளுறது?
வா.
இங்கே வா.
கடைசியாக பார்த்தா எனக்கே சோறு போட மாட்டாங்க.
சரி நீ வா. இதெல்லாம் எப்போ நான் இரு, எப்போ கூட்டி அள்ளுறது?
என்ன திங்கிறதுன்னா அதுக்குன்னு ஒரு இது இல்லை சொல்லு.
என்னது?
அந்த முறை
இப்படி எங்க அம்மா
ஏ வீடுன்னா அது இதுன்னு குப்பை உழுவும்.
இருக்குது
இதெல்லாம் ஒரு விஷயம்னு சொல்லி என்கிட்ட தேவையில்லாம பேசிகிட்டு இருக்காதீங்க.
அங்கெல்லாம்.
இது கோவம் வந்துச்சுன்னா வச்சுக்க,
அது உங்கள் ஊர் இல்லை.
என்ன பண்ணுவ, என்ன
கோவம் வந்துச்சுன்னா
எனக்கு கோவம் வந்துச்சுன்னா அப்புறம் ரெண்டு பேரும் அவ்வளோதான்.
பண்ணுவ சொல்லு.
அப்புறம் என்ன எனக்கு எனக்கு
ஓவரா பேசிட்டு இருக்க. வீடுன்னா அதுக்குன்னு ஒரு அளவு வேணும். என்ன
எனக்கு பைத்தியம் பிடிக்கிறதுன்னா தெரியாது எங்களுக்கு.
யாருக்கு
எனக்கு
உனக்கு எப்பயா பிடிச்சி 5-6 வருஷம் ஆகுது
குடிக்கிட்டுன்னு தான் இருக்கிறேன். குடி நீ இரு,
என்னது
உனக்கு பைத்தியம்.
குடிக்கிட்டுன்னு தான் இருக்கிறேன். நல்லா இருக்குதா?
எங்கே ஒன்றுமே தெரியல. இங்கே ஆ நல்லா இருக்கு, நல்லா இருக்குது. ஆனால் அரை மணி நேரமாக சீவிட்டு இருக்கிற நீ எப்படிப்பட்ட பைத்தியமாக இருப்பா? ஆ
இவரு கொஞ்ச நேரத்தில் ஐயோ எனக்கு 8:30 போயிடுச்சு,
நிஜமாலுமே
விட்டுட்டு வா தான் இவகிட்ட அக்க போடு.
இது என்னது? இது ஒரு பைத்தியம் பண்ணுறது.
ஏ வாய மூடு நீ.
ஃபோனு நேரத்தை நக்கிட்டு இருக்குது. அங்கே பாருதா ஃபோனு பாரு.
நான்
அதையே காட்டுற, இங்க காட்டு.
சொல்கிறேன் புத்திமா
சரண்யா அதெல்லாம் போடாத சரண்யா.
கருவளையத்துக்க இப்போ ஒரு நிமிஷம் பாரு, என் கண்ணு பாரு எப்படி இருக்குதுன்னு.
ஐயோ அதெல்லாம் என்னன்னே இதெல்லாம் எல்லாம் சைடு எஃபெக்ட் தேவையில்லாம வந்துச்சுன்னா
அதெல்லாம் சைடு எஃபெக்ட் இல்லைங்க பாரு. மிக்ஸ் ஃப்ரூட்ஸ்ன்னு இருக்குது.
மிக்ஸு ஃப்ரூட்ஸுன்னு
எல்லா ஃப்ரூட்ஸும் மிக்ஸ் பண்ணி தான் இந்த க்ரீமை இது பண்ணியிருக்காங்க.
எனக்கு என்ன ஏதாவது பிரச்சனைனா வந்துட்டோம் அப்புறம் பேசிக்கிறேன்.
எந்த பிரச்சனையும் வராது சாமி. என்ன எத்தனை பிள்ளைங்க போடுறாங்க.
அன்னைக்கு அதுதான் தூக்கி நான் காட்டில் இருந்து யார் எடுத்துகிட்டு வந்து போட்டாங்க?
ஆஹா,
நிஜமால தூக்கி எரிஞ்சிட்டேன், அந்த பக்கம் எரிஞ்சிட்டேன். யார் எடுத்து
யாரா காட்டுக்குள்ள இறங்குறது யாருன்னு காட்டிடு, எங்க அம்மா காட்டு.
காட்டுக்குள்ளே இறங்குறது?
நான் தான் எடுத்துட்டு வந்தேன் மாங்காய் போட்டு.
காட்டுக்குள்ளே இறங்குறதா இங்கே ரெண்டு பேர் இருக்காங்க. யார் யாருன்னு கண்டுபிடிச்சி சொல்லுங்கள் கமெண்ட்டில்.
யார் யாரு கமெண்ட்ல. காலையில எந்திரிச்சது இவனுக்கு வேற வேலையே இல்லைங்க.
அங்கே பாருதா மேக்கப் எல்லாம் ஒட்டிட்டு அப்படியே இருக்குது.
அவங்க அப்பாவை போய் அவங்க பஸ் ஸ்டாண்ட்ல விட்டுட்டு வந்துட்டு என்னை காலையில இருந்து நோண்டிட்டு இருக்கான்.
அங்கே பாருதா, ஐயோ
ஏதோ என்னை எடுத்து அடிக்காம விடவே மாட்டோம். நீ இரு நீ.
பேய் மாதிரி இருக்குது மூஞ்சி. ஏங்க அப்பா
இவ்வளோ நேரம் எங்கிட்ட நீ பேசவே இல்லை. இப்போ எதுக்கு வந்து பேச? எங்கிட்ட பேச கிளம்பிட்டே இருக்க போறோம் தான் தூரம் நீ.
இப்போ இவ்வளோ நேரம் பேசிட்டு இப்போ திடீர்னு இப்படி பேசினா பைத்தியம் தான் சொல்லிடுச்சு பாரு.
என்ன சொன்னுச்சு?
சயனம் சொல்லிருச்சு, பைத்தியம் நீ தான்.
ஆ, அது என்னன்னு சொல்லுது, அது பைத்தியம்னு தெரிஞ்சாலும் ஏன் நீங்கள் ரெண்டு பேரும் அதுக்கிட்ட வாங்கி கொடுக்குறீங்க அப்படின்ட்டு.
ஆ கேட்டுக்கோ.
யாருக்கு பைத்தியம்? நீ மொதல் நீ ஹாஸ்பிட்டல் கிளம்பு. இந்த 12 மணி வரைக்கும் தான் அந்த ஹாஸ்பிட்டல் இருக்குது, கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல். மணல் டாக்டர் பார்த்துட்டு வந்துடுவா.
அது நாடா?
ஆ
ஆமாம், நீ எத்தனை நாளைக்கு எந்திரிச்சு எந்திரிச்சு பொண்டாட்டி படுக்க வச்சுட்டு வீட்டு வேலை செஞ்சு வைப்பியா? ஆ?
பின்ன இந்த பிள்ளைக்கு எந்த வேலையும் நான் சொன்னதில்லை.
எத்தனை பகல்லாம் நான் உப்பேத்த எந்திரிச்சு ஓடி வரேன்.
ஆனால் அதுவே பழக்கமாகி இன்றைக்கி சோம்பேறித்தனமாகி போயிடுச்சு.
ஆ.
இதோ, யார் சோம்பேறித்தனமா?
சோம்பேறித்தனமாக போயிடுச்சு இன்னைக்கு தான்.
சோம்பேறித்தனமா இருக்கிறதா இப்ப நான் வேலைக்கு கிளம்புறேன். சோம்பேறின்னு சொல்லாத.
அம்மா பெரிய வேலை, கலெக்டர் வேலைக்கு போகிற நீ அங்கே போகிற இது
என்ன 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 என் வேலையை பத்தி கேவலப்படுத்தாத.
சும்மா சும்மா பில்டிங் 4 சுற்று சுற்றுற வந்துடுற.
ஆமாம், என்ன பண்ண சொல்கிற? உன்னாட்டம் கரண்டி எடுத்துட்டு இருந்தாங்க ஒரு சோறு தண்ணிட்டு.
மா
சரி, இதுக்கு என்ன விசனம் பிடிச்சிக்கிச்சு? என்னாச்சு புஜிமா?
புஜிமாக்கு வா.
புஜிமா என்ன நீ? சரி சரி, ஒன்றும் இல்லை. அதே
ஆ சொல்லா அண்ணாடி சொல்லி சொல்லலாம். உங்ககிட்ட சொல்லிடி சொல்லலாம். எதுவா இருந்தாலும் உங்ககிட்ட சொல்லிடி சொல்லலாம்.
இன்னைக்கு பால் கட்டுதுக்கு 50 ரூபா தான் இருக்குது.
சொல்லுபடி சொல்லலாம். அண்ணாடி சொல்லிடி சொல்லலாம்.
கையில் காசே இல்லத்தா.
பால் வேணுமாடி சொல்லலாம். சோடி சொல்லலாம்.
சாயந்தரம் தான் பால் வாங்கிட்டு வர முடியும்.
சோடி முதல்லாம் கவிதா 10 ரூபா கவிதா பால் வாங்கிட்டு வரதான் காய வச்சு ஊத்திரு.
நீ ரெடி ஆகலை, நான் போய் கட்டினா கூட வாங்கிட்டு வந்து ஊத்துறேன்.
பால் பாரு, நேற்று பால் நைட்டு பால் குடிக்க மாட்டேங்குது.
முன்னாடி சாயங்காலம் நான் வாங்கிட்டு வந்து காய வச்சு புள்ள அதுக்கு நானும் கவிதை கொண்டு நானும் கவிதை.
அது அது பழகிருச்சு. அது பால் குடிக்க மாட்டேங்குது.
ஆ, அது குடிக்க மாட்டேங்குது. அது கொண்டாந்து மெயின் பண்ணி தான் ஊற்றுறது.
சரண்யா, அந்த மேக்கப்பெல்லாம் வேணாம் சரண்யா. என்ன சரண்யா பென்சிலால் எடுத்து சீவிட்டுருக்குற, வடிவேலாட்டம் மேஸ் இல்லாமல் சீவிட்டுருப்பாங்க, அந்த மாதிரி சீவிட்டுருக்குற.
வச்சு பழக்காயிருச்சு மேக்கப் பண்ணி.
ஏது இதெல்லாம் எப்படி சரண்யா உங்களுக்கெல்லாம் இதெல்லாம் மேக்கப் பண்ணுறதுக்கு மனசு வருது?
பின்ன உன்ன மாதிரியே சுத்திட்டு இருக்குது. சொல்லி விடுவா அப்புறம் சொல்லிட்டுமா?
என்னத்தா
உனக்கு தான் அப்புறம் கேவலம், மான கேவலம்.
எனக்கு
உன்ன மாதிரி என்ன நினைப்போம்?
என்னது
சொல்லி ஒழுங்கா போய் தண்ணி ஊத்திக்கோ. டைம் என்னன்னு பாரு.
என்ன? ஆ சரி, ஊற்றிட்டு வந்துடுறேன்.
நாளைக்கு பேசிக்கலாம். ஓகே, பாய்.
ம் என்னவோ மேக்கப் முடியாதுங்க, ரொம்ப நேரம் ஆகும். வேணா பாருங்க, இன்னொரு நாளைக்கு ஃபுல் வீடியோ போடுறேன்.